தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி மூன்று, கள்ளுண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர்க் குளித்தானை தீத்துரீஇ அற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், கள்ளுண்டு மயங்கியவனிடம் குடியினால் வரும் தீமையை காரண காரியங்களோடு விளக்க முற்படுவது நீருக்குள் மூழ்கியவனை விளக்கு கொண்டு தேடிப் பார்ப்பது போலாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், கள் குடித்து மடிந்து கிடப்பவனிடம் தீமை பழக்கத்தை பற்றி எடுத்து கூறுவது என்பது தண்ணீருக்குள் மூழ்கியவரை தீப்பந்தமெடுத்து தண்ணீருக்குள் சென்று தேடுவதற்கு சமம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.